வணக்கம். மாதா நீயே அருள் வெள்ளமே, கன்னி மேரி திருக்கோலமே, எங்கள் மாதா நீயானதால் உலகம் எங்கும் உயிர் வந்ததே. மாதா நீயே அருள் வெள்ளமே. திருச்செல்வம் தன்னை காக்க நீ பட்ட பாடு இரவோடு இரவாக சிறு பிள்ளையோடு. திருச்செல்வன் தன்னை காக்க நீ பட்ட பாடு இரவோடு இரவாக சிறு பிள்ளையோடு. தாய்மையின் பூரண உணர்ச்சிகளோடு தாங்கி நடந்ததினால் பிழைத்தது நாடு. தாங்கி நடந்ததினால் பிழைத்தது நாடு. மாதா நீயே அருள் வெள்ளமே, கன்னி மேரி திருக்கோலமே, எங்கள் மாதா நீயானதால் உலகம் எங்கும் உயிர் வந்ததே. மாதா நீயே அருள் வெள்ளமே. ஒவ்வொரு வீட்டினிலும் உன் போல தாயும், ஒவ்வொரு தாயிடத்தும் அவர் போல சேயும். ஒவ்வொரு வீட்டினிலும் உன் போல தாயும், ஒவ்வொரு தாயிடத்தும் அவர் போல சேயும். வந்து பிறந்து விட்டால் துன்பங்கள் ஏது? மாதா நீ சொல்லு மகனிடம் தூது. மாதா நீ சொல்லு மகனிடம் தூது. மாதா நீயே அருள் வெள்ளமே, கன்னி மேரி திருக்கோலமே, எங்கள் மாதா நீயானதால் உலகம் எங்கும் உயிர் வந்ததே. மாதா நீயே அருள் வெள்ளமே. நன்றி.